ஜும்மா என்னும் ஒரு சிறந்த நாளை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். ஜமாதுல் ஊலா என்று சொல்லுகின்ற மாதத்தினுடைய கடைசி ஜும்மாவாக இருக்கிறது. இதற்கு அடுத்து நாம் தொழுகின்ற ஜும்மா அது ஜமாதுல் ஆகிர் என்று சொல்லுகின்ற உஹ்ரா என்று சொல்லுகின்ற ஜும்மாவாக இருக்கும். ஜும்மாவுடைய நாள் உண்மையிலேயே சிறப்புக்குரிய நாள். சூஃபியாக்கள் நல்லோர்கள் சொல்லுவார்கள், மன் இஸ்தகாமத் லஹு ஜும்அத்துஹு இஸ்தகாமத் லஹு சாயிர் உஸ்பூஇஹி. யாருக்கு வாரத்தில் ஒரு நாள் ஜும்மாவுடைய நாள் நல்லதாக சிறந்ததாக அமைந்து விடுகிறதோ அவருக்கு வாரம் முழுக்க சிறப்பு தான் என்று சொல்லி தருகின்றார். ஒரே ஒரு நாளை நீங்கள் கண்ணியப்படுத்துங்க. வாரத்திற்கு ஒரு நாள் வெள்ளிக்கிழமையை உங்களால் என்னென்ன நன்மைகளை கொண்டு சிறப்புப்படுத்த முடியுமோ, அது உணவால் இருக்கட்டும், உடையால் இருக்கட்டும், பேச்சால் இருக்கட்டும், ஜிக்கரால் இருக்கட்டும், குர்ஆன் ஓதுவதால் இருக்கட்டும், ஏன் பார்வையால் இருக்கட்டும், நடையால் இருக்கட்டும், எப்படியெல்லாம் இந்த வெள்ளிக்கிழமை நாளை நீங்கள் சிறப்புப்படுத்த முடியுமோ நீங்கள் சிறப்புப்படுத்தினால் வாரம் முழுக்க உங்களுக்கு சிறப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி விடுவான் என்று சொல்லித் தருகின்றார்கள் சூஃபியாக்கள். அதனால நாம் அல்லாஹ் நமக்கு மழை காலத்திலும் ஜும்மாவுடைய நாளை இலகுவாக ஆகியிருக்கிறான். நமக்கு அதனுடைய நன்மைகள் சிறப்புகள் தெரியவில்லை. யூபி போன்ற லக்னோ போன்ற இடத்தில் இப்பொழுது சட்டம் என்ன தெரியுமா? ஜும்மா பேசுவதாக இருந்தால் ஜும்மாவை பேசுகின்ற பேச்சாளர் கவர்னரிடத்திலே கலெக்டரிடத்திலே அனுமதி பெற்று தான் பேச வேண்டும். அதாவது அனுமதி கொடுத்த பிறகுதான் ஜும்மாவுடைய பயான்கள் செய்ய முடியும். இல்லை என்றால் தொழுகை நடத்திட்டு போக வேண்டியதுதான், குத்பா நடத்திட்டு போக வேண்டியதுதான், பயானுக்கு அனுமதி கிடையாது. அப்படி பேசுவதாக இருந்தால் ஒரு வாரத்திற்கு முன்னால் மனு கொடுக்க வேண்டும். பேசுகின்ற பேச்சாளர் யார் என்று சொல்ல வேண்டும், பேசுகின்ற பேச்சு என்ன என்று சொல்ல வேண்டும். இத்தனைக்கு பிறகுதான் ஜும்மாவுடைய பயான். இன்று பாருங்க, நமக்கு அல்லாஹ் எவ்வளவு இலகுவாக நாம் நினைத்ததை பேசுகின்ற கேட்கின்ற ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறான் அல்லாஹுடைய. அதனால் ஜும்மாவுடைய நாளில் எப்படியெல்லாம் கண்ணியப்படுத்த முடியுமோ அதில் ஒரு கண்ணியப்படுத்துகின்ற முறை என்ன தெரியுமா? வெண்மையான ஆடை. வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள், சிலருக்கு வாய்ப்புகள் இல்லை, அதனால் நாம் அதனுடைய சூழ்நிலைகளுக்கு தகுந்தபடி மாறிவிடுகிறோம். வெள்ள ஆடை ஜும்மாவுக்கு முடிந்தவரை போட்டு வருவதற்கு முயற்சி செய்யுங்கள். அதனுடைய சிறப்பை நான் சொன்னால் நிறங்கள் குறைந்த நிறம் தான் இருக்கிறது. ஒரே ஒரு ஹதீஸை நான் சொல்ல ஆசைப்படுகின்றேன். பெருமானார் நபி என்று இந்த உலகில் முதல் முதலில் சொன்னவர்கள் வரகா பின் நௌஃபல் என்று சொல்லுகின்ற அவர்கள் முன் சென்ற வேதத்தை, அதாவது நஸ்ரானி வேதத்தை சார்ந்தவர்கள். அவர்தான் வரகா பின் நௌஃபல், சையதுனா ஹதீஜா ரலியல்லாஹுடைய சச்சாவுடைய மகனார்.
இவர்கள் வரகா பின் நௌஃபல் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, வேறு மதத்தையும் சார்ந்து இல்லை அவர்கள். ஆனால் அவர்களிடத்தில் நபியை பற்றி சொல்லப்படுகிறது, பெருமானார் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமை பார்த்ததை பற்றி சொல்லப்படுகிறது. அவர்தான் முதல் முதலில் சுப செய்தி சொன்னார். நபி அவர்கள் பார்த்தது ஜிப்ரீலை தான், வஹியை கொண்டு வருகின்ற முன் சென்ற வேதத்தில் நாமூஸ் என்று சொல்லுகின்றவரை தான் பெருமானார் பார்த்தார்கள் என்று சுப செய்தி சொன்னார்கள். இப்பொழுது அவர் மரணித்து விட்டார், கலிமாவை சொல்லவில்லை, மரணித்து விட்டார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் சென்று ஹதீஜா அம்மையார் கேட்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், என் சச்சாவின் மகன் வரகா பின் நௌஃபல் என்ன நிலைமையில் இருக்கின்றார்? ரொம்ப முக்கியமான செய்தி. எந்த நிலைமையில் இருக்கின்றார்? அவருடைய மறுமை வாழ்வு என்ன? உண்மையிலேயே நாம் துன்யாவுக்காக கவலைப்படுகின்றோம், அது கவலை கவலையே கிடையாது. மறுமை பற்றி உண்டான கவலை தான் நிலையான கவலை. அதை உண்டாக்கி கொள்ளுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு மறுமையினுடைய பயத்தை உண்டாக்குங்கள், அதுதான் உண்மையானது. நபியிடத்தில் நம்முடைய பெயர் எப்படி இருக்கிறது, இதை பற்றி ஒரு உம்மத்தும் அறிய வேண்டும். அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தன்னுடைய சகோதரி ஹப்ஸா ரலியல்லாஹு உம்மஹாத்துல் முஃமினிடத்தில் சொல்லுகின்றார்கள், எனக்கு தெரியாம நபி கிட்ட போய் என்னை பற்றி கேட்டுப்பார், என்னுடைய நபியுடைய உள்ளத்தில் என்னுடைய மதிப்பு என்னவென்று இருக்கிறது. ஒவ்வொரு உம்மத்தும் ஆசைப்பட வேண்டும். என்னங்க, என்னை பற்றி இவர் என்ன நினைக்கிறார், அவர் என்ன நினைக்கிறார், இவர் என்ன நினைக்கிறார், தேவையில்லை. என் நபி என்னவென்று நினைக்கின்றார்கள், என்னுடைய நபியுடைய உள்ளத்தில் நான் யார், இதை தெரிந்து கொள்ள வேண்டிய கடமை எல்லாருக்கும் இருக்கிறது. அப்ப அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹுவை பற்றி மறைமுகமாக அவருடைய சகோதரி உம்மஹாத்துல் மூமினீன் ஹப்ஸா ரலியல்லாஹு நபியிடத்தில் கேட்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், என் சகோதரர் இப்னு உமர் இருக்கின்றாரே, அவர் நல்லவரா கெட்டவரா? இன்னைக்கு எல்லாரும் தன்னை நல்லவர் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். ஒரு காலத்தில் சீதேவிகள் வாழ்ந்தார்கள், சஹாபாக்கள் தாபீன்கள் வாழ்ந்தார்கள். நன்மைகள் செய்து தன்னை பாவி என்று சொன்னார்கள். இன்று பாவம் செய்துவிட்டு நம்மை நல்லவர் என்று காட்சியளிக்கின்றோம். அப்துல்லாஹ் இப்னு உமரை பற்றி நபியிடத்தில் கேட்கப்பட்டுச்சு. நபி அவர்கள் சொன்னார்கள், அப்துல்லாஹ் இப்னு உமர் நல்லவர் தான், நல்லவர் தான், ஆனால் இரவில் சீக்கிரமாக தூங்கி விடுகின்றார். இரவிலே நடுநிசையில் எழுந்து கொஞ்சம் நேரம் தொழுதால் நன்றாக இருக்கும். லவ் கான யுஸல்லி கியாமுல் லைல், அவர் தூங்கி விடுகின்றார், காலையில் எழுந்திருக்கிறார், கொஞ்சம் நேரம் நைட்ல எழுந்து அல்லாஹ்வுக்காக தொழுதால் நன்றாக இருக்குமே என்று பெருமானார் சொல்லுகின்றார்கள். நான் ஏன் சொல்கிறேன், நபி நம்மை பற்றி என்ன நினைக்கின்றார்கள். அதனால் தான் வரகா பின் நௌஃபலை பற்றி ஹதீஜா நாயகி கேட்டார்கள், வரகாவை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் யா ரசூலுல்லாஹ், சொல்லுங்கள். அப்ப நபி சொன்ன ஒரு வார்த்தை, அதுதான் ஹதீஸில் இருக்கிறது, அதைத்தான் நான் இங்கே சொல்ல ஆசைப்படுகிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் கனவில் வரகா பின் நௌஃபலை காட்டப்பட்டேன்.
ஃபில் மனாம், நான் கனவில் வரகா பின் நௌஃபலை பார்த்தேன். வ அலைஹி தியாபுன் பியவ், வெள்ளை ஆடை போட்டுட்டு இருந்தான். பாத்தீங்களா? வெள்ளை Dress போட்டா என்ன சிறப்பு, அதற்காக நான் சொல்லுகிறேன். குறைந்தது ஜும்மாவிலாவது. வ அலைஹி தியாபுன் பியவ், நான் வரகா பின் நௌஃபலை பார்த்தேன், வெள்ளை வெள்ளையன் Dress போட்டிருந்தாங்க. அவர்கள் போட்டிருந்த ஆடைகள் அனைத்தும் வெண்மையாக இருந்துச்சு. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள், லவ் கான மின் அஹ்லின் நார், ஒரு கால் அவர் நரகவாசியாக இருந்திருந்தால் லக்கான அலைஹி லிபாசுன் கைரு தாலிக, வெள்ளை Dress இருந்திருக்காது, வேற கலர் Dress இருந்திருக்கும் என்று நபி சொல்லுகின்றார். பார்த்தீங்களா என்ன சொல்றாங்க? அவர் சொர்க்கவாசி என்று சொல்லுகின்றார்கள். அதற்கு நபி என்ன சொல்றாங்க? அவங்களுடைய Dress சொல்றாங்க. சொர்க்கவாசியின் ஆடை வெண்மையாக இருக்கும், அதனால் தான் நான் வெள்ளையாக காட்டப்பட்டேன். வேற ஒரு கால் அவர் நரகவாசியாக இருந்தார், அவர் வெள்ளை Dress போட்டிருக்க மாட்டார். ஹதீஸை நன்றாக பாருங்கள். சஹி முஸ்லிம் போன்ற கிதாபிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்ற ஒரு செய்தியை நான் இங்கே தாழ்மையாக சொல்லுகிறேன். எனவே ஜும்மாவுடைய நாள் பல சிறப்புகள், காலத்தின் கட்டாயம் பலதை நாம் இங்கே சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. மழை பெய்து கொண்டிருக்கிறது. மழையினுடைய நேரங்கள் அது நியாமத்தாக மாறும், அதாபாகவும் மாறும். மழை வந்துவிட்டால் பெருமானாருடைய முகங்கள் மாறிவிடுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மழையை பார்த்தால் அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபிஅன், அல்லாஹ் இந்த மழையை பயனுள்ளதாக ஆக்கு, வீடுகளை இடிப்பதற்கும் பொருள்கள் சேதமடைவதற்கும் காரணமாக இந்த மழையை ஆக்கிவிடாது என்று சொல்லிவிட்டு பெருமானார் சொன்னார்கள், சின்தான் இல்லா துரத்தான், என் உம்மத்துகள் எவ்வளோ நேரத்தில் துஆ கேட்கலாம், ரெண்டு நேரத்தில் கேட்கின்ற துஆவை அல்லாஹ் மறுப்பது கிடையாது. வாய்ப்புள்ளவர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த நிதாயி பாங்கு சப்தம் எப்போதெல்லாம் கேட்கிறதோ துஆக்கள் மறுப்பது கிடையாது என்று சொல்லிவிட்டு பெருமானார் சொன்னார்கள், வதஹதல் மகரி, பூமியில் எப்பொழுதெல்லாம் மழை இறங்குகிறதோ அல்லாஹ்விடத்தில் கையை தூக்கி துஆ செய்யுங்கள். மழை பெய்கின்ற பொழுது அதை மழையாக பார்க்காதீர்கள், அது அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தாக இருக்கிறது. அந்த நேரத்தில் கையை தூக்கி விடுங்கள், அல்லாஹ் உங்கள் கேட்கக்கூடிய துஆவை மறுப்பது கிடையாது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே இப்பொழுது எங்கு பார்த்தாலும் நோய்கள், காய்ச்சல்கள் இதுவெல்லாம் ஆங்காங்கே பரவி இருக்கிறது. யாரை பார்த்தாலும் ஜுரம், ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக நிரம்பி வழிகிறது. எனவே நாம் அதற்கும் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். ஒரே ஒரு செய்தி தான், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு எல்லாத்துக்குமே மருந்து நபி தாங்க, வேற யாரும் கிடையாது. குர்ஆன்ல ஒரு ஆயத்தின் பாதி இருக்கிறது. குர்துபி சொல்லுகின்றார்கள், அல்லாமா குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, குர்ஆனுடைய ஒரு பாதி ஆயத்தில் அல்லாஹ் மொத்த நோய்களுக்கு மருந்தை வைத்து விட்டான். உம்மத்துகள் பயன்படுவது கிடையாது. ஒரு பாதி ஆயத்தில் எல்லா நோய்களுக்கும் மருந்து இருக்கிறது. அல்லாமா குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு, இந்த ஆயத்துக்குள் எல்லா நோய்களுக்கும் மருந்து இருக்கிறது. ஜமஅ அல்லாஹு அத்திப்ப குல்லஹா ஃபீ தாலிக், ஃபி நிஸ்ஃபி ஆயத், இந்த ஆயத்தின் பாதியிலே சாப்பிடுங்கள், குடியுங்கள். டாக்டர்கள் என்னை சொல்லுகின்றார்கள், பசி வந்தால் சாப்பிடுங்கள், தேவைக்கு தண்ணி கொடுங்கள். வலா துஸ்ரிஃபு, தேவையில்லாமல் நீங்கள் வீணான நேரத்தில் சாப்பிடாதீர்கள், குடிக்காதீர்கள், பிறர் வற்புறுத்துவதற்காக சாப்பிட. இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, ஏங்க இன்னும் கொஞ்சம் வைங்க, இன்னும் கொஞ்சம் வைங்க, அவருக்காக நான் சாப்பிட்டேன், இவருக்காக நான் சாப்பிட்டேன். இது மார்க்கம் தடுத்து இருக்கக்கூடிய ஒரு செய்தி. நான் ஏன் சொல்கிறேன் என்றால், இன்று காய்ச்சல் எங்கு பார்த்தாலும் ஜுரங்கள் இருக்கிறது. நோயாளியை வெறுக்காதீர்கள். பெருமானார் சொன்ன ஒரு ஹதீஸ் நான் சொன்னால், பெருமானார் சொன்ன ஹதீஸை நான் சொன்னால் எல்லாரும் நோய் வந்தால் நன்றாக இருக்குமே என்று நினைப்போம். அந்த அளவுக்கு பெருமானார் நோயாளியை பற்றி சொன்னார்கள். இதா மரர்த அலா மரியம், யாராவது ஒருவர் நோயாளியை கடந்து சென்றார், நோயாளியை பார்த்தால் அவரை போய் நலம் விசாரியுங்கள். இன்று மொஹல்லாவிலே ஒருவருடைய ஜனாசா மரணத்தை பற்றி நமக்கு கவலை இல்லை. திருமண வைபோகங்களிலே கூட்டங்கள் இருக்கிறது, ஜனாசாக்களிலே சப்புகளையும் தலைகளையும் எண்ணிவிடலாம். அவர் நம்மை விட்டும் கடைசி விடை பெறுகின்றார். அவருடைய முகத்தை பார்ப்பதற்கு இன்று கூட்டங்கள் கூடுவது கிடையாது. ஜனாசாக்களிலே 2 சப்புகள் வந்தால் அதிசயம். திருமண வைபோகங்களிலே போய் பாருங்கள், கூட்டம் கூட்டமாக எதிலே நன்மை இருக்கிறதோ அதை விட்டு விட்டார்கள், எதில் தேவையில்லையோ அதில் கூட்டம் கூட்டமாக. யோசிச்சு பாருங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முஸ்லிமுடைய கடமை என்ன தெரியுமா? ஜனாசாவில் கலந்து கொள்ளும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு நோயாளியை நீங்கள் பார்த்தால் உடனே அவரிடத்தில் ஃபஸல்ஹு அத்துஆ, எனக்காக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து தான் ஆக வேண்டும் நோயாளியை. ஏன் தெரியுமா? நபி சொன்னார்கள், ஃபஇன்ன துஆஹு கதுஆஇல் மலாயிகா. ஹதீஸில் வருகின்ற ஒரு வார்த்தை, அவர் கை தூக்கி துஆ செய்து விட்டால் மலக்குகள் துஆ செய்வதை போல என்றார்கள் பெருமான். ஒரு நோயாளி கேட்கிற துஆ மலக்குடைய துஆ. ஏன்? அவரும் பாவமே செய்யாதவர், இவர் பாவம் செய்து நோயின் காரணமாக பாவத்திலிருந்து பரிசுத்தமானவர். இருவருக்கும் அல்லாஹ் மத்தியில் வித்தியாசம் கிடையாது. அல்லாஹ் மலக்கை எப்படி பார்க்கின்றானோ நோயாளி அப்படித்தான் பார்க்கின்றான். ஹதீஸை நான் சொல்கிறேன். அதனால் நோயாளியை பார்த்தால் உடனே கை தூக்கி துஆ செய்ய சொல்லுங்கள். எனவே நோய்கள் ஆங்காங்கே பரவி இருக்கக்கூடிய செய்தி. குர்ஆனுடைய சப்தங்கள் குறைந்தது தான் நோய்க்கே காரணம். அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் சொல்வார்கள், மன் அஹப்பல் குர்ஆன் ஃபல்யுபஷிர். உலகத்தில் செல்வ செழிப்பு யாரிடத்தில் இருக்கிறது தெரியுமா? அல்லாஹ்வுடைய சந்தோஷங்கள், நிம்மதி. குர்ஆனை யார் விரும்புகின்றாரோ, தன் வாழ்க்கையை, தன்னுடைய பேச்சை, தன் உதடு அசைவதை குர்ஆனோடு ஆக்கி கொண்டாரோ, ஃபல்யுபஷிர், இருக்கிற எல்லா நன்மையும் அவருக்கு தான் என்றார்கள் அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு. குர்ஆனை ஓதுகின்ற நாக்காக, குர்ஆனை பேசுகின்ற நாக்காக நம்முடைய நாவுகள் ஆக வேண்டும். அதைத்தான் அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஃபல் யுபஷிர். இந்த உலகில் சந்தோஷத்திற்குரியவர் குர்ஆனை ஓதுகின்றவர், குர்ஆனை நெருங்கியவர் என்ற ஒரு செய்தியையும் நாம் இங்கே பார்க்க வேண்டியது இருக்குது. அதனால நல்ல இடங்கள், நல்ல வாய்ப்புகள் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். உம்ராவுக்கு போற வாய்ப்பு, ஹஜ்ஜுக்கு போற வாய்ப்புகள் யாருக்கெல்லாம் கிடைக்கிறதோ பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய இடங்கள் உலகத்தில் வேறு எங்கும் கிடையாது. அல்லாமா ஷேக் அப்துல் ஹக் முஹத்திஸ் தஹ்லவி டெல்லியில போன அவருடைய மசார் இன்றும் மின்னிக் கொண்டிருக்கிறது. அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஜிஇர்ரானா ஹஜ்ஜுக்கு போனவங்களுக்கு தெரியும், உம்ராவுக்கு போனவங்களுக்கு தெரியும். அந்த இடத்தில் உம்ரா செஞ்சா படி உம்ரா என்று சொல்வார்கள். ஜிஇர்ரானா என்ற இடத்தில் நான் இரவு தூங்குகின்றேன், நான் நைட்டு ஜிஇர்ரானால தூங்குகின்றேன். ஒரு நைட்டு தூங்குனேன், 70 தடவை பெருமானார் என் கனவில் வந்து விட்டார். ஒரு நைட்டு ஜிஇர்ரானாவிலே ஒரே ஒரு நைட்டு கண்ணை மூடி நான் திறக்கின்றேன், 70 தடவை பெருமானாரை கனவில் திரும்ப திரும்ப காண்கின்றேன் என்றால் அந்த இடம் எவ்வளவு புனிதமானதாக இருக்கும். அதனால் தான் நபி சொன்னார்கள், உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் இஹ்ராமை நீங்கள் ஜிஇர்ரானாவை போய் கட்டிக்கொள்ளுங்கள், ஏன் என்னோடு உம்ரா செய்த நன்மை என்று பெருமானார் சொன்னார்கள் என்று சொன்னால், அப்படிப்பட்ட பாக்கியங்களும் இன்று உம்ராவும் ஒரு பேருக்காக ஒரு புகழுக்காக நம்ம போலன்னு சொன்னா யாராவது ஏதாவது சொல்லுவார்களே என்ற சூழ்நிலைகளுக்கு ஆகிவிட்டது. அதனால நாம் இன்று சிறு பிள்ளைகள் வரை போன்ல இன்னைக்கு மூழ்கி போய்விட்டார்கள். அதனால தான் இன்னைக்கு ஒரு நல்ல தீர்ப்பு வந்துச்சு. அது நம்ம நாட்டில் கிடையாது, ஆஸ்திரேலியாவில் நல்ல தீர்ப்பு, வரவேற்க வேண்டிய தீர்ப்பு, அது இந்தியாவுக்கு வர வேண்டும். 16 வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் யாரும் போன்ல வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் போன்ற எதையும் பயன்படுத்தக்கூடாது. மீறினால் அவருடைய பெற்றோர்கள் கைது செய்யப்படுவார்கள், தண்டிக்கப்படுவார்கள். 16 வயசு வரைக்கும் யாரும் இது போன்றதை பயன்படுத்தக்கூடாது என்று ஆஸ்திரேலியாவுடைய சட்டசபையிலே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு விட்டது. நான் ஏன் சொல்கிறேன் என்றால், இன்று அசிங்கமான காட்சிகள் போனிலே பார்க்கப்படுகிறது, எவ்வளோ மோசமான செயல்கள் என்று பார்க்கப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட ஒரு சஹாபி வருகின்றார்கள். காட்டரபி சஹாபி தான், ஆராபி என்று சொல்வார்கள். வந்து சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், என் வீட்டிலே வறுமை தான் இருக்கிறது, கடைக்கு போகிறேன், வேலை செய்கிறேன், உழைக்கிறேன், ஆனால் காசு என் வீட்டுக்கு வரமாட்டது. இன்னைக்கு எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை அதுதான். காலையிலிருந்து மாலை வரை ஓடுகிறேன், கஷ்டப்படுகிறேன், வெளிநாட்டிலே வேலை செய்கின்றவர்கள் எங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய காசுகளே போதுமாகி விடுகிறது, வீட்டிற்கு அனுப்ப முடியவில்லை. யாரை கேட்டாலும் சம்பாதிக்கிறோம், கையில் நிற்க மாட்டுகிறது, பரக்கத் இல்லை என்ற ஒரு செய்தி அந்த சஹாபி வந்து சொன்னார்கள். நபி சொன்ன ஒரு வார்த்தை அவர்களுக்கு கிடையாது, நமக்குத்தான். உண்மையிலே சஹாபிக்கு கிடையாது. கியாமத்து வரை வருகின்ற கடைசி உம்மத்தை பார்த்த அந்த சஹாபியின் மூலமாக நபி சொன்னார்கள், ஏன் உன் வீட்டிற்கு பரக்கத் வரவில்லை தெரியுமா? சஹிஹ் நதரக, உன் பார்வையை மாற்று, உன் பார்வையை மாற்று. ஆங்காங்கே செல்லுகின்ற சில பெண்மணிகள் மேல் உங்கள் பார்வை தெரியாமலோ பட்டு விடுகிறது.
அந்த பார்வையை மாற்றினால் வீட்டிற்கு பரக்கத் தானாக வரும். ஹதீஸுடைய ஒரு வார்த்தையை நான் சொல்லித் தருகிறேன். பெருமானுடைய வளம் என்ன தெரியுமா? எவ்வளவு பிஸியான நபர், ரோட்டில் பெருமானார் நடந்து போனார்கள் என்றால், கான நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யல்தஃபிது யமீனன் வலா ஷிமாலன். நபி அவர்கள் நடந்து சென்றால் வலது பக்கம் யார் போறா, இடது பக்கம் யார் போறா என்று பார்க்கவே மாட்டார்கள். தன் கால் போகின்ற அந்த நிழலை மட்டும் முன்னால் மட்டும் பார்த்து பார்த்து செல்வார்கள். அதுதான் நபியினுடைய வளமை. இப்படித்தான் பார்த்து செல்வார்கள் பெருமானார். இப்படியோ இப்படியோ நபி பார்க்க மாட்டார்கள். ஹதீஸில் வருது, கான நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யல்தஃபித். நபி திரும்பி பார்க்கின்ற வளமை. யாராவது கூப்பிட்டால் கூட திரும்பினால் முழுமையாக திரும்புவார்கள். நபியினுடைய சுன்னத்தை நான் சொல்லித் தருகிறேன். எனவே இப்படிப்பட்ட காலத்தின் சூழ்நிலைகள், நமக்கு மரணங்கள் எப்படி வரும் என்று தெரியவில்லை. நாம் கேள்விப்பட்டால் ரொம்பவும் கஷ்டமாக இருக்கிறது. எப்படியெல்லாம் மரணம் வருகிறது. சலூன் கடையில் முடி வெட்டியவர் மசாஜ் பண்ணுகிறேன் என்று அவன் தலையை திருப்பினால் இறந்து போய்விட்டான். பாருங்க, மௌத் எங்கே வருகிறது? அழகுபடுத்துகின்ற இடத்தில் போய் உயிர் போய்விட்டது. யோசிச்சு பாருங்க. அல்லாஹ். அதே போன்று பூரியை ஒரு சிறுவன் சாப்பிட்டான், பூரி உள்ளே போய் மாட்டிக்கொண்டது, மரணித்து போனான் செய்தி. கூகுளை பார்த்து அவர்கள் சென்றார்கள், 3 பேர், அவர்கள் இறந்து போய்விட்டார்கள். அங்கே பிரிட்ஜுகள் முழுமையாகவில்லை, கார் ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போய்விட்டது. நான் ஏன் சொல்கிறேன், மரணம் எப்படியும் வருகிறது, ஆனால் இப்படித்தான் வர வேண்டும் என்ற மரணங்களை நிர்ணயிப்பது நம் கைகளில் இருக்கிறது. சமீபத்திலே யூபியிலே சம்பால் என்று சொல்லுகின்ற இடத்திலே 4 வாலிபர்கள், நம்முடைய வாலிபர்கள் அனைவரும் அவருடைய வாழ்க்கையை பின்பற்ற வேண்டும், அவர்களை பற்றி பேச வேண்டும். 4 வாலிபர்கள் சமூக கயவர்கள் பள்ளி வாசலிலே இடிப்பதற்காக நுழைகின்ற பொழுது தங்கள் உயிரையும் துச்சப்படுத்தாமல் யோசிச்சு பார்க்காமல் அவர்கள் 4 பேரும் ஷஹீதாக ஆனார்கள். ஒரு மஸ்ஜிதை நாங்கள் உயிரோடு இருக்கின்றவரை இடிக்க விட மாட்டோம். ஒரு மஸ்ஜிதை அந்த கோர்ட்டு தீர்ப்பு வழங்கிவிட்டது. பள்ளி வாசலிலே ஒரு சிலை இருக்கிறது என்று சொல்லி அது முஸ்லிமுடைய பள்ளி கிடையாது, கோவில் என்று சொல்லிவிட்டார்கள். இரவு முழுக்க அந்த வாலிபர்கள் நின்று அதை பாதுகாத்ததின் காரணமாக ஷஹீதானார்கள். சென்றார் வாரம். நான் ஏன் சொல்கிறேன், வாலிபர்கள் இப்படியும் இருக்கின்றார்கள். மரணங்கள் ஒரே ஒரு சிலை இருப்பதின் காரணமாக அது மஸ்ஜிது கிடையாது, கோவில் என்று சொல்லுகின்றவர்களே, வரலாறை திரும்பி பாருங்கள். 360 சிலைகள் இருந்த இடம், 360 சிலைகள் இருந்த காபத்துல்லாவிலே 360 சிலைகள் இருக்கும்போது அங்கே தவாப் செய்யப்பட்டது, தொழுகப்பட்டது. அது பின்னால் வரலாறு மாறி நம்முடைய கைகளிலே வந்தது. உஸ்மான் பின் தல்ஹத் அல் ஹஜபி ஹிஜ்ரி 7 சாவியை தரமாட்டேன் என்று சொல்லுகின்றார், உள்ளே நுழைய விட மாட்டேன் என்று சொன்னார். ஹிஜ்ரி 8 மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட அதே சாவியை பெருமானார் வாங்கி உள்ளே நுழைந்தார்கள் என்ற வரலாறு. ஒரே ஒரு சிலையை வைத்து இது எங்களுடையது என்று சொல்லுகின்றவர்களே, 360 சிலைகள் இருக்கும் பொழுது இந்த உலகத்தின் ஆக சிறந்த பள்ளிவாசல், எல்லா பள்ளிவாசலும் தொழுதால் ஜமாத்துடன் தொழுதால் 27 மடங்கு நன்மை தான், அங்கே தான் 1,00,000 நன்மைகள் என்று சொன்னால் அப்படிப்பட்ட பள்ளிவாசலை கொடுத்த அல்லாஹ் இன்றும் இருக்கத்தான் செய்கின்றான். ஆனால் சஹாபாக்கள் அன்று இருந்த ஈமான்கள் இன்று இல்லை என்ற ஒரு செய்தியை மட்டும் நான் நினைவுபடுத்துகிறேன். எனவே நமக்கு இப்பொழுது காலத்தின் கட்டாயம் நாம் விழித்துக் கொள்ள வேண்டிய சூழ்நிலை, ஒன்று சேர வேண்டிய சூழ்நிலை, சமூகத்திற்காக பாடுபட வேண்டிய சூழ்நிலை. உலகத்திற்கு பின்னால் எத்தனை நாட்கள் செல்லுவீர்கள்? வஹப் பின் முனப்பிஹ் ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்லுகின்றார்கள், ஒவ்வொரு நாளும் காலை வந்து விட்டால் மலக்கு கூப்பிடுகின்றார், மக்களை பார்த்து சொல்லுகின்றார். யாரை பார்த்து தெரியுமா? வயது கடந்தவர்களே, யா அபுனா அஸ்ஸித்தீன், 60 வயதை கடந்தவர்களே, உத்து அன்ஃபுசக்கும் ஃபில் மௌதா, இன்னும் மரணத்திற்கு தயாராகவில்லையா? உங்கள் பெயர்களை எல்லாம் கபரஸ்தானிலே மரணித்தவருடைய பட்டியலிலே சேர்த்து விடுங்கள். ஏன்? உங்களுக்கு என்றும் மரணங்கள் வந்து விடலாம் என்ற அறைகூவல்கள் ஒவ்வொரு நாளும் விடப்படுகிறது என்ற ஒரு செய்தி இன்று சமூகத்திலே நம்முடைய லைஃப் ஸ்டைல் நன்றாக இருக்க வேண்டும் என்று பார்த்து கொண்டு போகின்றவர்கள், நம்முடைய மாற்று சகோதரர்கள், நம்முடைய மற்ற முஸ்லிம்கள், நம்முடைய அண்டை வீட்டுக்காரர்கள் என்ன நிலைமையில் இருக்கின்றார்கள் என்ற கவலை நமக்கு இல்லையே. எத்தனை பேர் மழையினால் பாதிக்கப்படுகின்றார்கள்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரே ஹதீஸை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மா ஆமன பி மன் பாத ஷிப்அன் வ ஜாருஹு தாபின் இலா ஜம்பிஹி. அந்த மூமின் என்னை கொண்டு கலிமாவே சொல்லவில்லை, அவன் 1000 தடவை தன்னை மூமின் என்று சொல்லட்டும், நான் ஒரு தடவை கூட அவனை மூமின் என்று சொல்ல மாட்டேன். யார் தெரியுமா? தான் பசித்து இரவு தூங்குகின்றான், அவன் பக்கத்து வீட்டுக்காரன் பசியிலே சுருண்டு கிடக்கின்றான். அவர்களுடைய பசி போய்விட்டது, பக்கத்து வீட்டுக்காரனுடைய பசி, அவன் இரவிலே தூக்கம் வராமல் பசியிலே சுருண்டு சுருண்டு படுக்கின்றானே, அப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கின்ற பொழுது நீ தூங்குகின்றாயா? நீ என்னை கொண்டு ஈமான் கொள்ளவில்லை என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே மழையினுடைய காலங்கள் யாருக்கு என்ன தேவைப்படுகிறதோ அதையெல்லாம் ஓடி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை நமக்கு இருக்கிறது. யார் யாரோ சதகாக்கள் செய்கின்றார்கள், யார் யாரோ ஏழைகளுக்கு உணவு தருகின்றார்கள். உண்மையிலேயே கொடுக்க வேண்டியவர்கள் நாம் தான், சமூகத்துடைய அக்கறைகளை கொண்டவர்கள் நாம் தான். ஏன் பெருமானார் அதைத்தான் 63 ஆண்டுகளில் சொன்னார்கள், செய்தார்கள், கற்றும் கொடுத்தார்கள். எனவே ஒரே ஒரு செய்தி, ஜும்மாவுடைய நாள் நபியுடைய வாழ்க்கை வழிமுறை என்ன தெரியுமா? யாராவது நபி அன்பளிப்பு கொடுத்தால் வாங்கிக் கொள்வார்கள், திருப்பியும் கொடுப்பார்கள். கான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுக்பிலுல் ஹதியத வயுதி ஹதியதஹு மின் நஃப்ஸிஹி. யாராவது ஹதியா கொடுத்தால் அதை வாங்கிக் கொள்ளுகின்ற நபி தன் புறத்திலிருந்து ஒரு ஹதியாவை அன்பளிப்பை கொடுப்பார்கள். இது வாழ்நாள் முழுக்க நபி அவர்கள் கடைபிடித்தார்கள். நமக்கும் நபிக்கு ஹதியா கொடுக்க வேண்டும் என்ற ஆசைகள் இருக்கிறது. நபியுடைய காலத்தில் வாழ்ந்திருந்தால் நாமும் அன்பளிப்புகளை தந்திருக்கலாமே, வாழவில்லையே, என்ன செய்வது? சூஃபியாக்கள் சொல்லித் தருகின்றார்கள், இன்றும் பெருமானார் உம்மத்திடத்திலிருந்து ஹதியாவை வாங்குகின்றார்கள். ஒரே ஒரு ஹதியாவை நபி தன் கையால் வாங்குகின்றார்கள். அதுதான் ஜும்மாவுடைய நாளிலே நாம் கொடுக்கின்ற சலவாத்துகள். நபியின் மேல் சொல்லுகின்ற சலவாத்துகளை நபி அன்பளிப்பாக வாங்குகின்றார்கள். அல்லாஹ் அப்படிப்பட்ட அன்பளிப்புகளை கியாமத் வரை நபியுடைய பெயரால் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தருவானாக. ஜும்மா நாளுடைய பரக்கத்தை கொண்டு முஸ்லிம்களுடைய உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் பாதுகாப்பு தருவானாக. மஸ்ஜிதுகளுக்கும் மதரசாக்களுக்கும் வக்ஃபு சொத்துகளுக்கும் பாதுகாப்பு தருவானாக. குறிப்பாக மழையை கொண்டு ஏற்படுகின்ற ஆபத்துகள், பேரிடர்களை கொண்டு ஏற்படுகின்ற ஆபத்துகளை விட்டும் முஸ்லிம் சமூகத்தையும் எல்லா சமூகத்தையும் அல்லாஹ் பாதுகாத்து உண்மையான நபியினுடைய உம்மத்தாகவும் அல்லாஹ்வுடைய அடிமையாகவும் வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.